வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Okay, happy Wednesday. Wednesday Sunday வந்தால் நம்மளுக்கெல்லாம் என்ன சாப்பிட்றதுக்கு? என்ன சமையல் உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் அயனே இருக்குது. கிளைமேட் எப்படி இருக்கும் உங்கள் ஊரில்? காலைல வரைக்கும் வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துச்சு. திடீர்னு கிளைமேட் கொஞ்சம் மாறி இருக்குது, கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது. ஏன் தெரியுங்களா? இப்போ தான் மேலே போய் துணியை காய போட்டு வந்தேன். துணியை காய போடுற வரைக்கும் நல்லா சுரீன்னு வெயில் அடிச்சுது. துணியை காய போட்டு கீழே இறங்குனா அப்படியே டல் ஆகிடுச்சு. அதான் அதே மாதிரி பால் வந்து பொங்குற வரைக்கும் பக்கத்தில் இருப்போம். சரி, பொங்காத என்ன போனால் பொங்கிடும். இல்லை நம்மளுக்கு ஆப்போசிட்டாக நடக்கும். அப்பா என்ன சமையல் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு குட்டி தூக்கம். காலைல எழுந்திரிச்சி எல்லாம் வாக்கிங் போயிட்டு வந்து தம்பி குளிப்பாட்டு, நாங்கள் டிஃபன் சாப்பிட்டு அவன் டிஃபன் கொடுத்துட்டு அப்படியே டல்லாக இருந்துச்சு. உட்காந்து 1 ஹவர் அப்படியே தூங்கிட்டு இருக்கேன். 1 ஹவர் தான் இருக்கும். அப்படியே பயங்கரமான தூக்கம். உட்காந்து நான் சேலம் தூங்கிட்டு இருக்கேன். கோழி தூக்கம்னுவாங்க இல்லையா, அதான். சரி, என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் என்ன சமையல்? நேற்று ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க நினைக்கிறேன், உங்கள் வீட்டில் என்ன டிஃபன் என்ன லஞ்சு கொஞ்சம் ப்ளீஸ் போடுங்கண்ணான்ட்டு. அவங்க ஒரு சந்தோஷம் போல் இருக்குது. எனக்கும் அதே மாதிரி உங்கள் வீட்டில் என்ன டிஃபன்னா பார்க்கணுன்னு ஆசை. ஆனால் முடியாத. நீங்கள் வீடியோ போட்டால் நான் பார்ப்பேன். வீடியோ போட்டு சுரேஷண்ணா லிங்கை பாருங்கள், நான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சமையல்னா கண்டிப்பாக நான் பார்க்க தான் போகிறேன். யாரும் பண்ணுறதில்ல, நான் பண்ணுறேன். அப்படி இருந்துச்சா என் லிங்க்கு கொடுங்க, என் சேனல் லிங்க் கொடுங்க. இன்றைக்கி வெட்னஸ்டே இல்லையா, அதுக்கோசரம் வெண்டைக்காலாம் கட் பண்ணுறாங்க. வெட்னஸ்டேனா ஒரு சிக்கனும் மட்டனும் பண்ணால் பரவாயில்ல. பால் வச்சுருக்காங்க. ரசம் பண்ணிட்டியா? சுட்ட சுட்ட ரசம் ரெடி. பூண்டு ரசம். ரசம் ரெடி ஆகிடுச்சு. முட்டை குழம்பு. முட்டை காலி ஆயிடுச்சு, வாங்கி வரணுமா? ரெண்டு தான் இருக்குது. என் ஒய்ஃபுக்கு ஒன்று, மருமகளுக்கு ஒன்று. நானும் தம்பியும் வத்தலை வறுத்துப்போம், அவ்வளோதான். இந்த முட்டை குழம்பு. நான் வெஜிடேரியனாக மாறிட்டேன். அதுக்கோசரம் எனக்கோசரம் பொரியல் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து நான் வெஜிடேரியன். பார்க்கலாம் அந்த வைராக்கியம் எவ்வளோ நாள் இருக்குன்ட்டு. சாப்பாடு வடிச்சாச்சா? சாப்பாடு வடிச்சாச்சு. இவ்வளோ சீக்கிரம் லஞ்ச் அடிச்சு போகிறேன் எங்கள் வீட்டில். ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்பு பண்ணாங்க. நான் சாப்பிடல. திங்கக்கிழமை வந்து சாம்பார் சாதம் செஞ்சாங்க. அப்போது நைட்டு மீன் குழம்பு கொஞ்சோண்டு இருக்க வேணுமான்னு கேட்டாங்க. சரி மீன் குழம்பு தானே சொல்லிட்டு ஒரு கால் தான் இருக்கும், ஒரு கால் கப்பு தான் இருக்கும். அதை எடுத்து நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்றப்ப ஒன்றும் தெரில, நறுக்குன்னுச்சு. அது முழுங்கிட்ட வர அன்றைக்கி தொண்டையில் இந்த இடத்துல இன்னும் குத்திச்சு. மீன் முள்ளா என்னன்னு தெரில. எச்ச முழுங்குறப்பெல்லாம் இந்த இடம் சுட்டு சுட்டுன்னு வலிக்குது. அதான் அந்த மீன் சம்மந்தப்பட்டது எதையும் நான் துண்டுறதில்லை. அன்றைக்கி ஆசைப்பட்டு மீன் குழம்பு
இப்போ இன்னைக்கு சூடா சாதம் இருக்குல்லங்க, சூடா சாதம், அப்படியே வெறும் சாதம் அப்படியே முழுங்கிடணும்.
ஆ
அந்த தொண்டையில இருந்தா கூட போயிடும்.
பயங்கரம் வலிக்குது. டாக்டர்கிட்ட போயிட்டு தொண்டையில் எதனா குத்தின்னு பார்க்கணும். நான் எதுக்கு தெரியும் மீன் சாப்பிட்றதில்ல இதுதான்.
நான் இப்ப என்ன சொன்னேன், நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப என்ன
அதெல்லாம் 2 நாளாக வலிச்சுன்னு இருக்கு தொண்டை.
நான் தான் சொல்றேன் இல்லைங்க,
சூடாக சாத்தை எடுத்து அடி வாயில போட்டு அமுக்க வேண்டியதானே.
நல்லா உருண்டை பிடிச்சி முழுங்கிடணும். அப்படியே சாப்பிடக்கூடாது, கடிச்சு முழுங்கணும்.
இதை நான் பயப்படுவேங்க. மீன் கை துறதுக்கு பயப்படுவேன்.
நீங்க ஏன் சாப்பிட்டீங்க அப்போ?
கொஞ்சோண்டு மிச்சம் இருக்க குழம்பு தான் தொட்டு சாப்பிடுவேன். குழம்புல மீன் முள் இருக்குமா தெரில,
தலை இருக்குதுல்ல, அதுல அது சூடாயிடுச்சு.
வலி தாங்கலை. அதுதான் இஎன்டி டாக்டர்கிட்ட போயிட்டு முள் குத்திட்டு இருக்கான்னு பார்க்கணும். மீன் நல்லா சாப்பிட்றவங்களாம் முள் குத்தாது. எப்போனா ஒரு தடவை கொஞ்சம் குழம்பு சாப்பிட்டு அந்த மாதிரி குத்திக்கும் போயிட்டு. பத்தியா வலிக்குது.
முள்ளு குத்தி இருக்காது, அது தேய்ச்சிட்டு போனது கூட வலிக்கும்.
இதனாலேயே ஃபீவர் வர மாதிரி இருக்குது தொண்டை வலியிலேயே. சரி காப்பி கொடு. இப்போ இந்த அம்மா காப்பி கொடுக்கலாம், நான் போய் தம்ஸ்அப் சாப்பிட்ருப்பேன். இந்த வாங்க காப்பி சாப்பிட்லாம். இனி நம்ம வீட்டு சமையலில் ஆள் காமிக்கிறேன். வெண்டைக்காய் பொரியல் பண்ணிட்டு இருக்காங்க. எப்போ ஆகட்டும். நம்ம வீட்டு சமையல் பார்த்துலாங்களா? ஒயிட் ரைஸ், பூண்டு ரசம், என்ன காமிச்சது தான், முட்டை குழம்பு, வெண்டைக்காய் பொரியல். இன்னைக்கு நம்ம வீட்டில் ரொம்ப சிம்பிளான சமையல் தான். வாங்க சாப்பிட்லாம். Thank you.
கண்ணாபுதி கண்ணாமூச்சி ஆடவரே, இந்த நட போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த
பக்கமாக இருந்து வழிநடத்தும் எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் பாலன் அவர்களுக்கும் நம்ம மதிப்புக்கு
ஆழ்வின் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
கண்ணாபுதி கண்ணாமூச்சி ஆடவரே, இந்த நட போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஹலோ, மக்கள் எல்லாம் உட்கார்ந்து பாருங்க.
மேனகை போல் வந்திருக்கேன் மயங்கையா.
என்று நீ கேட்க ஆளாகினேன், போ என்று நீ விரட்டும் நாயாகினேன், போ.
கொட்டு வளையாம இருக்கணும்.
எங்கள் அம்மா இவங்க தான். எங்கள் அம்மா நான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எங்கள் அம்மா, எங்கள் அப்பா. பாருங்க, நேராக சூரியகிட்ட போயிடுவான், அவ்வளோதான். அப்போல்லாம் சூரிக்கு விக்கின்னு அவ்வளோ உயிர். இப்போவும் விக்கி நல்லா பார்த்து. Thank you, thank you so much. Vijay foundation இது மூலமாக பிளட்டு தரது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இதில் வீடியோ எடுங்க கொஞ்சம்.
இது ஒரு அவேர்னஸ் வீடியோ கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
வீடியோ வெர்டிகல்
நம்மளால முடிஞ்சது.
Cut cut.